ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஆம்லா வச்சு ஹல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நம்ம வந்து டெய்லி குழந்தைங்களை வந்து ஆம்லா சாப்பிட வைக்க முடியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 500 கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் வந்து நம்மளுக்கு நிறைய சத்து இருக்குங்க. இதை வந்து அது இந்த மாதிரி மழை சமயத்தில் நம்ம சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து கேண்டியாவோ இல்லை இந்த மாதிரி மிட்டாயாவோ நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா கலர் மாதிரி வரும், அந்தளவுக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரும்போது அந்த பாகம் வந்து தனித்தனியாக வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பிளவுபட்டு வந்துடுங்க. அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கும் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இதை வந்து வேறு தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். நல்லா ஆறுனது இதை வந்து பிரித்து எடுத்துடலாங்க. நெல்லிக்காய் ஹெல்த்துக்கு மட்டும் இல்லாமல் ஹேருக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம எல்லாருமே டெய்லி உணவில் வந்து ஏதாவது ஒரு விதமாக நம்ம நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மழை சமயத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெசிபி எடுக்கும்போது நம்மளுக்கு இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காது. இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைச்சி எடுக்க வரும். நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரண்டியால் எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே இனிப்புக்காக வந்து நான் வந்து வெல்லம் சேர்க்குறேங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இது கூட நான் சின்ன எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேங்க. அதே சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எலுமிச்சை சாறு சேர்க்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவை வந்து நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். உங்களுக்கு வெல்லமில் வந்து தூசு இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இது கூடவே நெய் சேர்த்துக்கலாங்க. 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்மளுக்கு கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கடைசி ஆகும்போது இந்த சமயத்துலேருந்து நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே திரண்டு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு இதில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் ஷீட்டு தாங்க எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டர் பேப்பரில் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ அதில் மாற்றிக்கலாம். இப்போ அதில் மாற்றிட்டு நம்ம வந்து சமன் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நான் ஈவினிங் டைம் செஞ்சங்காட்டி ஒரு ஃபுல் நைட் அப்படியே விட்டுட்டேன். நம்மளுக்கு நல்லா செட்டாகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வெளியே வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.